ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைக்கு சேலத்தில் நாலாம் தேதி கூட்டம் சொன்ன உடனே வயிற்றால போகுது, வாந்தி எடுக்கிறான், வயிற்று வலிக்குதுங்கிறான், பின்னாடி எரியுதுங்கிறான், முன்னாடி முட்டுதுங்கிறான். ஏன் ஏன் எதுக்கு?
இப்போ கரூரை விட அதிகமாக கூட்டம் சேலத்துலேயும் வந்துருங்கிற ஒரு பயம்.
அந்த பையன் தான், வேற என்ன இருக்குது? இப்போ என்ன காரணம் காட்டியிருக்காங்க?
ம்.
டிசம்பர் ஆறு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவுனால எவனும் கொண்டாடிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நாளை தேர்வு பண்ணி போய் கோயிலை உடைச்சாங்க.
ம். ம்.
இப்போ அந்த நாளை வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு காரணத்தை சொல்லியிருக்காங்க. நீங்கள் நாலாம் தேதின்னு சொல்கிறீங்க, ஆறாம் தேதி அது வருது.
ம்.
மூணு அடி உயரம் தான் மேடை, அதுக்கு மேலே போடக்கூடாதான்.
அது வந்து டிவி கேக்கு மட்டும் சொல்கிறாங்கங்கிறீங்களா?
ஆமாம், அந்த அறிவு திருவிழான்னு முட்டாள் திருவிழா நடத்துனாங்களே, அவங்களுக்கு ஏன் அது பொருந்தாது?
ஆ. ம்.
இப்போ இந்த ஆட்சியாளர்கள் எஸ்ஏஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரான்.
இந்திய ஆட்சியாளர்கள்லாம் அதை சொல்ல நீங்களுமே பேர் சொல்ல மாட்டீங்களே, பயப்படுறீங்களே.
அது சார் இந்த ஆட்சியாளர்னு ஒன்று என்ன நம்மளை பாரதிய ஜனதா என்ன அப்படியே பம்மாத்து காட்டுறான்.
ஊடகத்தில் உட்காந்து விவாதங்களே பண்றாங்க சார்.
என்ன விவாதம் பண்ணுறான்? எவன் விவாதம் பண்ணுறான்?
இப்போ அது எதை என்ன பண்ண போறாரு சொல்லுங்க.
வர சொல்லுங்க, எனக்கு முன்னாடி வர சொல்லுங்க, நான் கேட்குற கேள்விக்கு அந்த அயோக்கிய பயல்களை பதில் சொல்ல சொல்லுவோம். தமிழக வெற்றி கழகத்தின் காவல் படை களமிறக்க போகிறாங்க, தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க நீங்க. நாம் தமிழர்ல அந்த மாதிரி படைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது கேள்விதான் படம் இல்லை, அது கேள்விதான் பட முடியும்.
தாவேக்கால நான் இப்பதான் கேள்விப்படுறேன்.
இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிடலான்னு பார்க்குறாங்க. இங்கே ஒரு தம்பியெல்லாம் முடியாது, படுதோல்வி அடைய போவது எழுதி வைக்கப்பட்டிருக்கிற.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் குறுகிய காலதாமதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்காக தாவேக்காவுடைய தலைவர் விஜய் வந்து சேலத்துலேருந்து தொடங்கலாம்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. மற்ற விஷயங்கள் கட்சி உட்பட கட்டமைப்பு விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அனுமதியும் காவல்துறை சில காரணங்களை குறிப்பிட்டு மறுத்திருக்காங்க. இப்போ இதில் வந்து பல்வேறு கேள்விகள் எழப்படுது. என்னன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய கால இடைவெளி இல்லை, அதுக்குள்ளேயே இங்கே இன்னொரு கூட்டம். இப்போ இதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் தாவேக்காவுக்கு என்ன நிலை ஆகும், என்ன மாதிரியான பேர் விஜய்க்கு போகும், இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள்லாம் வந்து அரசியல் விமர்சகர்கள் ஊடகங்கள் எல்லாம் பேசப்படுது. இப்போ என்ன சார் அடுத்த கட்ட பிரச்சாரத்தை விஜய் செய்வதற்கு திமுக ஒரு முட்டுக்கட்டையா இருக்காங்கிறது தான் ஒரு கேள்வி.
திருட்டு மாடல் ஆட்சி. காவல்துறை ஒரு புதிய சட்டத்தை எழுதியிருக்கிறார்கள். அது தாவேக்காவிற்கு மட்டும்தான்.
சார் எல்லாருக்கும் சார் நீதிமன்றம் தான் சார் உத்தரவு போட்டிருக்காங்களா சார்?
நாலு வாரங்களுக்கு முன்பே நீங்கள் மனு கொடுக்க வேண்டும். இதுதான் புதிய சட்டம், தெரியுமா உங்களுக்கு?
ம்.
மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அரை அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. ஏன்னு சொல்லுங்கள். அடப்பாங்கப்பா, கூட்டமாக வராது, ஒன்றும் வராது, இந்தா நீ எடுத்துகிட்டு போ. திமுக கூட்டம் அது நாற்காலிகள் மட்டும்தான் கிடக்குந்தா, எடுத்துகிட்டு போ. அப்போ மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வருகிற தலைவராக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நாலு வாரத்துக்கு முன்னாடியே மனு கொடுத்தா தான் இவங்க அந்த புதிய சட்டம் அமலுக்கு வரும்.
ம். ம்.
காவல்துறை புதிதாக எழுதப்பட்டிருக்கிற சட்டம்.
இப்போ கரூரை விட அதிகமாக கூட்டம் சேலத்துலேயும் வந்துருங்கிற ஒரு பயம்.
அந்த பையன் தான், வேற என்ன இருக்குது? இப்போ என்ன காரணம் காட்டியிருக்காங்க?
ம்.
டிசம்பர் ஆறு வந்து பாபர் மசூதி இடிப்பின் பம்மாத்து பாடுறாங்க.
ம்.
ஏன்டா பைத்தியக்காரங்களா, புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள்னு சொல்லுங்கடா, ஏன் அதை மறந்துட்டோம்? பாபர் மசூதி இடித்த நாளுங்கிறது இந்தியாவிற்கு மிகப்பெரிய அவமானம். அந்த அவமானத்தை சொல்கிறீங்கன்னா அடிக்கடி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அன்றைய தினமே அவர்கள் தேர்ந்தெடுத்ததற்கு காரணமே புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளை எவனும் கொண்டாடிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நாளை தேர்வு பண்ணி போய் கோயிலை உடைச்சானுங்க.
ம். ம்.
இப்போ அந்த நாளை வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு காரணத்தை சொல்லியிருக்கிறார். நீங்கள் நாலாம் தேதின்னு சொல்கிறீங்க, ஆறாம் தேதி அது வருது.
ம்.
எங்களால் பாதுகாப்பு விஷயங்களை பலப்படுத்தி அதுக்கு கவனம் செலுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா கொண்டு ஒடிச்சிரும்ல அங்கே இங்கேம்மா.
ம். ஆ.
இவங்க பாதுகாப்பு எப்படி தெரியுமா இருக்குது? பல்கலைக்கழக மாணவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சால் கண்டுக்காமல் இருக்கிற காவல்துறை. மூணு பேர் சேர்ந்து காதலிச்சு விட்டு முடிச்சு விட்டா அவன் புகைப்படமே வெளியிடாத காவல்துறை. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலையை மட்டும் அந்தரங்க அந்தரங்கமாக படம் போட்டு ஜொமேட்டோ பணியனில் பாலு, ஜொமேட்டோ பணியனில் திரு வேங்கடம், என்னென்ன பம்மாத்து நீங்கள் பண்ணி ஏன் அந்த மூணு குற்றவாளிகளை இதுவரை முகம் காட்டலை?
ம். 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 ம்.
அப்போ உண்மை குற்றவாளி வெளியில் தான் இருக்கிறானா?
ம்.
அந்த மூணு பேருக்கும் குண்டு போட்டிங்களா? அவங்க காலையில் இப்போ திருப்பி காட்டணும்.
ம்.
உண்மையிலே குண்டு பாஞ்சு உண்மையிலே நடக்க முடியாமல் எந்த சிறையில் வச்சுருக்கீங்க? அதை காட்டுங்களே பார்ப்போம்.
ம். ம்.
உங்களுடைய பாச்சா இனிமேல் பலிக்காது.
ம்.
தமிழக வெற்றி கழகம் நாலாம் தேதி அனுமதி கேட்டிருந்த சூழலில் பல காரணங்கள் என்று சொல்லப்பட்டு இன்றைக்கு அந்த மாநாடு போன்ற பொதுக்கூட்டத்தை தடுத்து நிறுத்துகிற முயற்சியில் காவல்துறை தீவிரமாக இறங்கியிருக்கிறது.
ம்.
குறிப்பாக இந்த அதிகார வர்க்கம் படைத்த திருட்டு மாடல் ஆட்சி
ம். இப்போ த அதான் இப்போ இப்போ ரோட் ஷோ இல்லாமல் தனி திடலில் தான் அதை பண்ண போகிறாங்க.
ரோட் ஷோக்கு சில வரையறைகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட நாற்பது கட்சிகளிடம் அனுமதி பெற்று ஏதோ வரையறை திட்டத்தை கொடுத்திருப்பதாக சொல்லுகிறார்.
ம். ம்.
இது எல்லா கட்சிக்கும் பொருந்திருந்தால அண்மையில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் நடத்திய எஸ்ஐஆர் திட்டத்திற்கு உள்ளே என்ன ஓட்டைகள் இருக்கிறது என்பதை காட்டுகிற ஒரு மாபெரும் கூட்டமாக தமிழ்நாடு முழுவதும் பல லட்சம் பேர் திரண்டார்கள்.
ம். ம்.
மூணு அடி உயரம்தான் மேடை, தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு மேலே போடக்கூடாதான்.
அது வந்து டிவி கேக்கு மட்டும் சொல்கிறாங்கங்கிறீங்களா?
ஆமாம், அந்த அறிவு திருவிழான்னு முட்டாள் திருவிழா நடத்துனாங்களே, அவங்களுக்கு ஏன் அது பொருந்தாது?
ஆ. ம்.
அவங்க மட்டும் எப்படி உயரமாக மேடை போட்டு பேசினாங்க? அது மேடை இல்லையா? இப்போ
சார் அது வேற இன்டோர் ப்ரோக்ராம் சார், இது அவுட்டோர் ப்ரோக்ராம் சார்.
என்ன ப்ரோக்ராம் இருக்கட்டும், ஏன் இண்டோ இண்டோரில் இருக்கிற மேடை சரியாதா?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் ரோட்டில் நட சிவானந்தா சாலையில் நடந்த போராட்டம், மற்ற இடங்கள்ல முக்கியமான மாவட்ட முக்கியமான இடங்கள்ல நடந்த போராட்டம்.
ஏன் ஆ சிவானந்தா சிவானந்தா சாலையில் சிவானந்தா சாலையை கொடுக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்? மக்கள் மக்கள் எல்லா கட்சியும் எங்கே நடத்துகிறாங்க?
அங்கே தானே சார் எல்லா கட்சியும் போராட்டம் நடக்கும். சார் என்ன சார் எல்லா கட்சியோட போராட்டங்களும்
பெ பெரியார் சிலைக்கு பக்கத்தில் நடத்தி விட்டு போயிடுவான். அது தெரியுமா உங்களுக்கு?
சார் வள்ளுவர் கோட்டம் நடக்கும், இல்லைன்னா இங்கே நடக்கும். இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதி இல்லை, அதனால அங்கே கொடுக்குறாங்க.
சிவானந்தா சாலை மக்கள் நடமாட்டம் இல்லாத எறும்புகள் மட்டுமே நடமாடி கொண்டிருக்கிற பகுதி. போன தடவை ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அஜித் குமார் வாழ பிரச்சனையில் ஒரு பெரிய ஒரு லட்சம் பேர் திரண்ட ஒரு ஆர்ப்பாட்டம்.
ம். ம்.
தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டார். அப்போ பசங்க கூட்டம் தாங்காமல் அந்த தடுப்பு வேலிகள்னு ஒன்று போட்டிருந்தாங்க நடு ரோட்டில்.
ம்.
அது மண்ணில் பதிச்சு வச்சு அப்புறம் ஒளியத்தானே செய்யும்.
ம்.
தரமற்றதாக இருந்தால் அது ஒடிஞ்சு தானே கீழே விழும்.
இல்லை இப்போ அதுதான் விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ ஆதவ் ஆதவ் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடந்த இந்த போராட்டத்திலையுமே இந்த மாதிரி பொது சொத்துக்களை சேதப்படுத்திருக்காங்களே, இப்போ இவர் திரும்ப மறுபடியும் சேலத்துக்கு வந்தாருன்னா என்ன ஆகுங்கிற ஒரு பயம்.
இல்லை அதான் இந்த அந்த பொய் புரட்டுக்களை அவிழ்த்து விடுறது இவங்கள மாதிரி யாரும் இல்லை. நான் ஒம்பது மணிக்கு அங்கே போயிருந்தேன்.
ம்.
அந்த அந்த இடத்த பார்த்தேன்.
ம்.
சத்தியமாக சொல்கிறேன், நான் சத்தியமாங்கிறத விட இந்த கூவாத்து மீது சத்தியமாக சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் கூவாத்தில் மிதக்கிறவங்க.
அது உடஞ்சி அப்படியே தான் கிடந்துச்சு. தமிழக வெற்றி கழகம் அன்னைக்கு கட்டுக்கோப்பு.
கட்டுக்கோப்பாக தான் இருந்தாங்க இப்போ.
அந்த பேரிகார்டு போட்டிருந்தாங்க நெட்டுக்கு.
ம்
எங்கே அந்த உடஞ்ச கம்பிகளுக்கு பக்கத்தில் பேரிகார்டு வரிசையாக போட்டிருந்தாங்க. அப்புறம் எப்படி உடைப்பான்?
ம்
இது திட்டமிட்டு இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை முடக்கிடலாம்னு பார்க்குறேன்.
ம்
இங்கே ஒரு தம்பியலா முடியாது, படுதோல்வி அடைய போவது எழுதி வைக்கப்பட்டிருக்கிற சாசனமாயிடுச்சு.
ம்
நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை தாறுமாறாக நின்று தலைகீழாக விழுந்தாலும் இனிமேல் அவர்களுடைய வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
ம்
அன்னைக்கு நான் பார்த்துட்டு தான் வாரேன், அது ஒடிஞ்சு தான் கிடந்திருக்கு. தாமா தமிழக வெற்றி கழகம் அழகாக ஒரு பதில் சொன்னாங்க. என்னென்னா, இதுக்கான இழப்பீட்டு தொகையை நாங்கள் தருகிறோம்னு மாநகராட்சியில் சொன்னதுக்கு பிறகு மாநகராட்சி நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், நாங்களே சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டீங்க.
ம் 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 ம்
சரி பண்ணிங்களா? நீங்கள் அது வலுவான கம்பி போடலை, வலுவாக சிமெண்ட் போட்டு அதை ஸ்ட்ராங் படுத்தணும், அதுவும் இல்லை. மண்ணில் ஊனி வச்சா பளபளன்னு கம்பி இருக்கும், அது எல்லாத்தையும் பளபளக்காம ஆக்க முடியும்.
ம் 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 இல்லை, இப்போ அதுதான் இப்போ என்னன்னா இப்போ ஆ இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, ம்
ஆனால் பளபளன்னு கம்பியை வந்து இப்போ சரிஞ்சு கிடக்குன்னு சொன்னால், நான் இல்லை இல்லை என்னை கொஞ்சம் பேச விடுங்க. அது சரிஞ்சு கிடஞ்சதை இப்போ புடம் முடிச்சு இப்போ நடந்த கூட்டத்தில் ஒடிச்சிட்டாங்க. எவ்வளவு பொய்க்கி புரட்டி ஏன்டா உங்களுக்குலாம் நாக்கு அழுகாது? நான் ஒருமையில் பேசுகிறேன்னா ஏப்பா உங்களுக்குலாம் நாக்கே அழுகாதா? நான் மரியாதை கொடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா?
ம்
எனக்கும் தலைமை கட்டுப்பாடு போட்டிருக்கிற, நீங்கள் ஒருமையில் இனிமேல் பேசக்கூடாது. கோபம் வந்தால் ஒருமை வந்துடுது, வேறு வழி இல்லை.
எந்த தலைமை?
எந்த தலைமைன்னு காலம் தீர்மானிக்கும்.
தவெக தலைமை? அதை கேட்குறேன் நான்.
ஏன் சரி விடுங்க, தவெக தலைமையை வச்சுக்கோங்க. தலைவரே எனக்கு நேரடியாக கட்டளை போட்டிருக்கிறாரு, இனிமேல் ஒருமையில் யாரையும் பேச வேண்டாம்.
ஆ
நல்லதான்.
விஜயே சொல்லிட்டாரு முகில்கிட்ட. ம் இல்லை கேட்குறேன், நான் கேள்வியாக தான் கேட்குறேன்.
ஆமாம் சொல்லிட்டாங்க. இப்போ என்னப்பா இப்போ அதனால் என்னென்ன ஏன் சொல்லக்கூடாதா?
ஆ
நான் மனுஷன் தானே.
ம்
தலைவர் சொன்னால் நான் கேட்க மாட்டேனா? சொல்லுங்கள். சொல்லக்கூடிய பக்குவத்தில் அவரும் இருக்கிறார், கேட்கக்கூடிய பக்குவத்தில் நானும் இருக்கிறேன்.
ம்
ஆக இன்றைக்கு சேலத்தில் நாலாம் தேதி கூட்டம் சொன்ன உடனே வயிற்றால போகுது, வாந்தி எடுக்கிறான், வயிற்று வலிக்குதுங்கிறான், பின்னாடி எரியுதுங்கிறான், முன்னாடி முட்டுதுங்கிறான்.
ம் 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 ம்
ஏன்யா எதுக்கு? தமிழக வெற்றி கழகம் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்துவதற்கு தீரன் சின்னமலை ஆண்ட பிரதேசம், ஆற்காடு நவாப் படைகள் தஞ்சமடைந்த இடம், அகிலத்திற்கும் இரும்பு தாதுகளை எடுத்து உலகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிற உன்னதமன் சேலத்தில் தவெக பொதுக்கூட்டம் நிகழ்வுன்னு இந்த காவல்துறை இப்போ ஒரு புதிய சட்டத்தை உருவாக்கி விட்டது.
ம் ம்
நீங்கள் வந்து நாலு வாரங்களுக்கு முன்பே எழுதி கொடுத்தா தான் உங்களுக்கு அனுமதின்னு சொன்னால் எல்லா கட்சிக்கும் போடுவீங்களா அந்த சட்டத்தை?
ம் சரி, இப்போ அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் சார், இப்போ விஜய் என்ன பண்ண போறாருங்கிற ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு.
நான் கேட்குறேன், பதில் சொல்லுங்கள்.
நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அந்த குடும்பத்தை இங்கேயே சந்திச்சு காலில் விழுந்து அழுது புரண்டு மன்னிப்புலாம் கேட்டாரு. அந்த குடும்பத்தாரர்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. உடம்பு இழைச்சிட்டாரு, அவர் நம் எங்களை விட அதிகமான வருத்தத்தில் இருக்காரு விஜய்ன்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் கடந்து இப்போ இந்த சென்னையில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், அந்த பொது சொத்துக்களை சேதப்படுது, இந்த மாதிரி ஒரு பக்கம் விமர்சனங்கள் இருக்கு. இப்போ இதெல்லாம் மீறி இதை இது போன்ற இன்னொரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, விஜய் என்ன என்ன பண்ண போறாரு, ஒரு ஸ்ட்ரக்சர் என்ன பேச போறாருங்கிற இன்னொரு வரைமுறை இருக்கு. இதெல்லாம் என்ன செய்ய போறாரு விஜய்
என்ன இந்த தேசத்தை ஆண்டு கொள்ளையடித்தவரா?
சார்? நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. இப்போ இப்போ என்ன பேச போறாரு, என்ன கட்டமைப்பு பண்ண போறாருங்கிற ஒரு ஒரு கேள்வி கேட்கிறோம்.
நாற்பத்தொரு பேர் யாரால செத்தாங்க? இருங்க, நீங்க பேசுறது எல்லாமே எப்படி இருக்கு, எப்படி தெரியுமா இருக்கு? நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி வருவாருன்னு சொல்லுங்க. நீங்க அந்த விமர்சனங்கள் நீங்க பாக்குறீங்களா?
இருங்க, நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? இருங்க, ஏங்க வீணா போனவெல்லாம் விமர்சனம் வைப்பா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க சொல்றீங்களா?
சமூக வலைத்தளங்களை பாக்குறீங்களா? வீடியோ ஊடகத்துல உட்காந்து விவாதங்களே பண்றாங்க சார்.
என்ன விவாதம் பண்றான்? எவன் விவாதம் பண்றான்?
இப்ப அது என்ன பண்ண போறாரு சொல்லுங்க.
வர சொல்லுங்க, எனக்கு முன்னாடி வர சொல்லுங்க. நான் கேட்குற கேள்விக்கு அந்த அயோக்கிய பயல்களை பதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நான் கேட்குறேன், நாற்பத்தோரு உயிர்கள் பலியானவதற்கு தலைவர் காரணம் விஜய் காரணமா?
அதுதான் சார் நான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, விஜய் எந்த மாதிரியான மாற்றத்துல வரப்போறாரு இப்போ அப்படின்னு கேட்கிறேன்.
சிபிஐ விசாரணையில் இருக்குங்கிறதுக்காக நான் வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன மாற்றத்தை இப்ப கொண்டு வருவாருன்னு நான் கேட்கிறேன். அரசியல் மாற்றத்தை என்ன கொண்டு வருவார் அதை சொல்லுங்க.
மக்களே மாறி போயிருக்கிறாங்க, அப்புறம் என்ன மாற்றம்?
மக்களை மறந்துட்டாங்கிறீங்களா, மாறிட்டாங்கிறீங்களா?
மக்களே மக்களே மாறி ம மனமாற்றம் மாறி தான் இன்றைக்கி தளபதியை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
ம்
உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம்?
ம்
ஊருக்கு ஊர் போனீங்கன்னா உள்ளே வச்சு சும்முறான். இந்த என்ன எஸ்ஐஆரா, அது வாயிலே வர மாட்டேங்குது.
ம்
ஒன்று ஒன்று சாரு சாருன்னு இவங்க நம்மளை போட்டு கொள்றானுங்க. இந்த எஸ்ஐஆர் திட்டத்தில் வாக்குப்பதிவுகளை நீங்கள் இப்போ உங்களுக்கு வாட்டு வாக்கு இருக்கா?
ம் இருக்கு, எனக்கு இருக்கு.
இருக்கா இல்லையா? எங்கே இருக்குது? எல்லாம் ஜீரோ ஜீரோ.
ம் எஸ்ஏஆர்ல இருக்கு. ம்
நீங்கள் நானும் ஜீரோ தெரியுமில்ல?
ம்
நாளை தேர்தல் வச்சா ஓட்டு செல்லாது, ஓட்டு போடவே போக முடியாது.
ம் ம்
எஸ்ஐஆர் திட்டத்தில் பணி செய்த ஒரு ஊழியர் கள்ளக்குறிச்சியில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ஆமாம், பணிச்சுமையின் காரணமாகன்னு போட்டிருக்கேன்.
தெரியுமா தெரியாதா? செய்தி ஊடகங்கள் வந்துருச்சு. ஏ அப்போ இதைத்தான் தலைவர் விஜய் அவர்கள் சுட்டி காட்டினார்.
ம்
எஸ்ஐஆரை நாங்கள் வரவேற்கிறோம், எஸ்ஐஆருக்குள் இருக்கிற ஓட்டைகளை சரி செய்யுங்கன்னார். என்ன ஓட்டைகள்? இந்த பணிச்சுமை ஒன்று.
ம் எஸ்ஏஆரை கொண்டு வந்தது யாருன்னு ஏன் விஜய் பேசல?
ஏங்க, ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் ஒவ்வொரு திட்டத்தை ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் ஐந்தாண்டு திட்டங்கள்னு வரிசையாக ஜவஹர்லால் நேரு காலத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ இந்த ஆட்சியாளர்கள் எஸ்ஐஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரான்.
இந்திய ஆட்சியாளர்கள்லாம் அதை சொல்ல, நீங்களுமே பேர் சொல்ல மாட்டீங்களே, பயப்படுறீங்களே.
அது சார் இந்த ஆட்சியாளர்னு உங்க என்ன நம்மளை பாரதிய ஜனதா என்ன அப்படியே பம்மாத்து காட்டுறாங்களா எனக்கு?
ஆ
நான் கேட்குறேன். அப்புறம் இந்த கருணாநிதி சொன்னது மாதிரி திராவிடம் திராவிடம் எங்கு இருங்க, திராவிடம் எங்கு இருக்கிறதுன்னு கேட்டதுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்னமோ நாங்கள் தாங்கி பிடிக்க போகிறது மாதிரியும் அதை தூக்கி பிடிக்க முடியும்.
இல்லை, உங்க தலைவரும் பேர் சொல்ல மாட்டாரு, நீங்களும் பேர் சொல்ல மாட்டீங்க. ம் ம்
அது செத்து போன கட்சி தமிழ்நாட்டில். நீ வெளியிலே செத்து போயிட்ட. நீ வந்து இப்போ எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது பண்ணிடலான்னு பார்த்தா இங்கே இங்கே எஸ்ஐஆர் திட்டத்தை கொள்ளையடிக்கிறது யாருன்னா திமுக.
ம் ம்
அதனால தான் குளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் முப்பத்தெட்டு ஓட்டு. நல்லா இருக்குல்ல? நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளவி செத்து போச்சு, இப்போ வந்து ஓட்டு போடுதுன்னா எப்படி?
ம்
நல்லா இருக்குல்ல? அதுங்க வட மாநிலங்களில் பாரதிய ஜனதா எந்த நோக்கத்திற்காக எந்த கொள்கைகளுக்காக இது போன்ற எஸ்ஐஆர் திட்டத்தை அவர்கள் உருவாக்கினார்களோ அந்த எஸ்ஐஆர் திட்டத்திற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கமான இல்லை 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 திருட்டு இயக்கமான திமுக திராவிட இயக்கம் என்கிற பெயரால் இன்றைக்கு நான் சொல்லவா திராவிட சங்கிகளை இங்கே தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் பேர்பட்ட அந்த கட்சியை விஜய் விரட்டி அடிப்பார் தமிழ்நாட்டில். ஓகே, எடுத்துக்கலாமா?
மக்களை விரட்டி அடிக்க போகிறாங்க. அப்புறம் என்ன, மக்களின் முடிவு தான்.
அது சார் உங்க உங்க தலைமை தலைவர் சொல்லிட்டாருங்கிறீங்க, விஜய்ங்கிற அந்த இப்ப நீங்க இப்ப நீ பேசுறது நியாயமா இருக்கா?
மக்களின் முடிவு, மக்களின் முடிவிற்கு இருங்க, மக்களின் முடிவிற்கு நீங்கள் என்ன?
இப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன், பாஜகவை விரட்டி அடிக்க விஜய் தயார் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு தான் கேட்கிறேன்.
ஆமாம் எடுத்துக்கோங்க.
ஆ அது உங்க வாயிலிருந்து வரலையே, நெறியாளர் வாயிலிருந்து தான் வரணுமா அது?
என்னப்பா எடுத்துக்கோங்க. இருங்க இருங்க இருங்க. பாரதிய ஜனதா ஒரு கட்சியே இல்லை, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க தம்பி.
சார் யார் சார் சொன்னா? அசுர வளர்ச்சி சார் தமிழ்நாட்டுல, அசுர வளர்ச்சியில இருக்காங்க அவங்க.
எங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருக்குங்க? எங்கே இருக்குது சொல்லுங்கள். எங்கே எங்கள் ஊர்லலாம் ஒரு வேலும் பாஜகன்னு சொல்லவே மாட்டேன்.
ஆ நீங்க சொல்லாதீங்க, ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்து கடந்த தேர்தலில் வாங்கின வாக்குகளை பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் பாருங்க.
ஆ அது இந்த சாதி கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டு சாதி கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஏதோ ஒரு ஓட்டு வாங்கி வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா வேற எங்கேயும் வாங்கியிருப்பானுங்க.
ம்
அவங்களுக்கு சாதி முக்கியம், இந்துத்துவம்னு ஒரு முக்கியம். அவனுங்க வந்து வாங்கின வாக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
சார் அவங்க கொள்கையை எடுத்து வைக்கிறாங்களோ இல்லையா, மக்கள் அந்த ஓட்டு அவங்களுக்கு போட்டிருக்காங்க.
ஆ ஆமாம் போட்டிருக்காங்க ரொம்ப.
மக்கள் வாக்கு இல்லாமலே அவங்க அந்த வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க.
நீங்கள் பாரு ஏங்க, நல்ல கட்சியை பற்றி பேசுங்க, நல்ல கட்சியை பற்றி பேசுங்கன்னு நான் சொல்லி வேற என்ன சொல்ல வரீங்க?
இப்போ அதை விஜய் எதிர்ப்பாரு, அவ்வளவுதான், நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படிதான்.
விஜய் அதை எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது இருந்தால் தானே எதிர்க்கிறது. இல்லாத கட்சியை போய் எதுங்க எதுங்கன்னா எப்படி புரியுதுங்களா? தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாரதிய ஜனதாங்கிறது தேட வேண்டிய இல்லை கோழிக்கிடாப்புக்குள்ள அடைக்கப்பட்டிருக்க அடைக்கப்பட்டிருக்க ஒரு சின்ன கோழி முட்டை, அவ்வளோதான். நீங்கள் அதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் எதிர்கால போட்டியே யாருக்குன்னு இப்போ மக்கள் முடிவெடுத்துக்கிட்டார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு முன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற என் தலைவனை உருவாக்கிய தலைவன் இயக்கம் கடுமையாக மோத இருக்கிறது.
ம்
இப்போ போட்டியே அண்ணன் அண்ணன் விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு மாற்றிடுவார்.
ம்
எங்களுக்கு போட்டியே தி திமுக தான் சொன்னார்ல, இனி எதிர்காலத்தில் அண்ணா திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லக்கூடிய சூழலுக்கு திமுகலாம் முடிஞ்சு போச்சுங்க.
ம் அவ்வளோதான். எதுல இருபத்தி ஆறுலேயே சொல்றீங்களா?
முடிஞ்சு இருபத்தி ஆறுலேயே நான் சொல்கிறேன், திமுகலாம் எங்கே இருக்குது தேடணும்.
ஆ
நீங்கள் வேணா பாருங்கள், கண்டிப்பாக தேட போறீங்க.
இருபத்தி ஆறுல. ஆ
நீங்கள் என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டின் சங்கி கூட்டமே திமுக தான்.
ஆ
அது தெரியுமா தெரியாதா? அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் பூரா ஜாதி வெறி பிடிச்சவன். எவனாவது சரியாக இருக்கிறான்
திரும்பி பிரச்சாரங்கள்ல விஜயுடைய மாற்றம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும், மக்கள்கிட்ட எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியாதா? தெரியாதா உங்களுக்கு? தெரியாதா?
தெரியல, அவங்களே எதுவும் சொல்லலையே, சொல்லுங்க நீங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் காவல் படை களமிறக்க போகிறாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்
இந்த காவல் படையை நாங்கள் நம்ப தயாராக இல்லை. இவனே கல்லை விட்டு வீசி போட்டு இங்கே பாருங்க அவனுங்களுக்குள்ளே கல் வீசிட்டான்னு அறிக்கையை கொடுக்குற காவல்துறை. இங்கே பாருங்க செத்து போய் கிடக்கிட்டான்னு இவனே ஓட ஓட விட்டு கூட்டத்துக்குள்ளே அடித்து அவனை நெருக்கடியை கொடுத்து சாவடிச்சு விட்டு அவங்க தான் பண்ணாங்க தப்புன்னு சொல்லி தப்பிக்கிற போலீஸுக்கு முன்னால் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் காவல் படையும் களமிறங்க போகுது.
ம்
தெரியுமா தெரியாதா? அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம் தெரியல, இப்போ நீங்க சொல்லி தான் தெரியுது எனக்கு.
அண்ணமே தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன்,
ம் ம் இவர் நாம் தமிழர்ல அந்த மாதிரி படைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது கேள்வி தான் பட முடியும்.
தாவேக்கால நான் இப்பதான் கேள்விப்படுறேன்.
இல்லை, அது கேள்வி தான் பட முடியும்.
இல்லை, அதுவும் அவர் சீமான் சொல்லிட போறார் நாம் தமிழர் தம்பிகள்லாம்.
என்ன அவர்
இதையும் ஏற்கனவே கொடியெல்லாம் பார்த்து எங்களை பார்த்து தான் வச்சாரு விஜய், இந்த படைகளும் எங்களை பார்த்து வைக்கிறாருன்னு சொல்லிடுவாங்கல்ல அவங்களும்.
ஆ ஏப்பா நீ எந்த கொடியை வச்சு அது என்ன சொல்கிற காப்பி அடிச்ச? என் தாயக கொடியான தமிழீழ தேசிய கொடியை பார்த்து தானே நீனும் காப்பி அடிச்ச?
இல்லை, அந்த மாதிரி சொல்லிட போறாங்க, அவங்க ஒரு பிரச்சாரத்தை வச்சிட போறாங்க.
நானே சொல்கிறேன், இப்போ நீனே தாயக கொடியை பார்த்து காப்பி அடிச்சுவிட்டு தமிழ்நாட்டில் ஒரு புலிகளுக்கு கூட உதவி செய்யாமல் அவன் புலிகள் நீ கரைக்கிற புலியை பற்றி பேசுகிறான், நான் ஏன் அதுக்கு பதில் சொல்லணும்?
ம் ம்
ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் இன்னும் படிக்கலை, பாடம் படிக்கலை.
ம்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கம் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் இன்றைக்கு எடப்பாடியாருடைய தலைமையில் களமிறங்க காத்திருக்கிறது. பல கட்சிகள் இப்போவே கூட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதை நீங்கள் பார்க்குறீங்க, யார் யாரெல்லாம் கூட்டு சேர்றாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கூட்டணி அமைய இருக்கிறது. இந்த கூட்டணி காலப்போக்கில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கும். இப்போ போட்டி யார் யாருக்கு இருக்கும்?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நான் திருப்பியுமே உங்கள்கிட்ட மூணாவது முறையாக அந்த கேள்வி கேட்குறேன். இந்த பிரச்சாரங்கள்ல விஜயுடைய பேச்சு என்னென்ன என்ன மாதிரி மக்களை சந்திக்க போறாரு, எப்படி எதிர்கொள்ள போறாரு திமுகங்கிற கேள்வியை நான் கேட்குறேன். நீங்க அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க.
ஏங்க திருப்பி நான் ஏன் தெரியுமா அதுக்கு பதில் சொல்லலை?
ஆ
ஏதோ திமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தவெக இருக்கா?
சார், இப்போ நான் ஒன்று கேட்குறேன் பாருங்க, நாற்பத்தி ஒரு உயிர் பலியானதுக்கு அப்புறம் ஒரு பெரிய அதிருப்தியில சமூக வலைத்தளங்களும் இருந்துச்சு, மக்களும் இருந்தாங்க.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இருங்க, இப்ப அதுதான் சொல்ல வரேன்.
கொன்னவன் யாருன்னு முடிவாயிருச்சு, கொல்லப்பட்டது யார் யாருன்னு முடிவாயிருச்சு.
இப்ப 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 நான் என்ன கேட்குறேன்னா, இது நான் இப்ப இதுதான் கேக்குறேன்.
நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க தெரியுமா?
இப்ப
ஆரம்பத்துல நீங்க ஒரு கேள்வி
வருத்தத்துல இருந்த விஜய் இப்ப வரப்போற வரப்போறப்ப ஆக்ரோஷமா வருவாரு. அது எந்த மாதிரி ஆக்ரோஷமா இருக்குன்னு தான் கேக்குறேன். அதை சொல்ல மாட்டீங்க
நீங்க. நான் இப்பவும் சொல்றேன் உங்களுக்கு, நாற்பத்தோரு உயிர்கள் பலி கொண்டதற்கு பிறகு பல்வேறு பரிணாமங்களை பெற்றிருக்கிறது தமிழக வெற்றி. நீங்க அண்மையில தலைவர் கலந்து கொள்ளாத கூட்டத்துல பாத்தீங்களா? கூட்ட நெரிசல ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? கரூரில் நடைபெற்ற அந்த அசம்பாவித சம்பவங்களுக்கு பிறகு படிப்பினையை படித்திருக்கிற என் தம்பிமார்கள், இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தின் தம்பிமார்கள் நல்ல படிப்பினையை கற்றுக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயாவது ஏற்பட்ட வரலாறு உண்டா? சொல்ல முடியுமா உங்களால? கட்டுக்கோப்பாக தன் இயக்கத்தை வழிநடத்துவதற்கு காய் நகர்த்தி இருக்கிறார். நாற்பத்தோரு உயிர்கள் இந்த மண்ணில் மாண்டதற்கு பிறகு சேலம் அதிர இருக்கிறது. என்னென்ன பிரச்சனை கிளப்ப போறாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? காவிரி கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணையில் சிக்கி கிடக்கிற சகதியை ஏண்டால தொகை ஒதுக்கினில எங்கடா போச்சுன்னு கேட்க போறார். வட இந்திய தொழிலாளர்கள் சேலத்தில் அதிகமான பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க உத்தரவிட வேண்டும் என்று கர்சிக்க இருக்கிறார். மேட்டூர் அணையிலிருந்து எடுக்கப்படுகிற நீரானது வெளி மாவட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் மேட்டூரை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு அது போய் சேரவில்லை. ஆகையால் மேட்டூர் அணையில் நிறுத்தி வைக்கப்படுகிற தண்ணீரை மேட்டூர் மக்களுக்கு முழுமையாக பயன்பெறும் வகையில் திட்டங்களை தீட்டுவதற்கு பேச போகிறார். அந்த மாவட்டத்தில் முத்துச்சாமி என்கிற ஒரு அமைச்சர் அடித்த கொள்ளையை பற்றி பேச இருக்கிறார். புரியுதுங்களா? தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆணவ படுகொலைகளும் பாலியல் வன்கொடுமை படுகொலைகளை பற்றியும் பேச இருக்கிறார். தினந்தோறும் நடக்கிற படுகொலைகளில் இன்றைய தினம் நேற்று மாலை ஆறு மணி நிலவரப்படி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பது படுகொலைகள் நிகழ்ந்தேறியிருக்கிறது. அதை பற்றி பேச இருக்கிறார். பெண்களுக்கு எந்த விதமான உரிய பாதுகாப்பையும் வழங்காத இந்த அரசை பற்றி கடுமையாக விமர்சிக்க இருக்கிறார். தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க போகிறார். கண்ணியத்தோடு கலந்து கொள்ள வேண்டும், கூட்டங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும்.
தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதை மீறி தான் அந்த சம்பவம் நடந்தது.
இப்போ அதுக்கு தான் அதுக்கு தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பாதுகாப்பு படையை உருவி உருக்க உருவாக்கியிருக்கிறாங்க. அது யார் உருவாக்கணும் தெரியுமா? மிகச்சிறந்த ஐபிஎஸ் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அந்த படையை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. மாவட்டத்துக்கு எத்தனை பேர்னு தெரியுமா? பதினான்கு பேர். ஏழு ஆண்கள் ஏழு பெண்கள். எல்லா மாவட்டத்திலிருந்தும் வந்துருவாங்க. ஆயிரக்கணக்கானவர் பாதுகாப்பு படையில் தன்னை இணைத்து கொண்டு பங்காற்ற இருக்கிறார்கள். ஒரு சின்ன குழந்தைக்கு இல்லை, அங்கே மொய்க்கிற சின்ன ஈக்கி கூட எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதை தலைவர் கடுமையான கண்டனத்தை, கடுமையான நடவடிக்கைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தமிழக மக்களின் அடுத்த திசைவழி போக்காக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிற தலைவருடைய வழிநடத்தலில் தமிழக வெற்றி கழகம் தன்னிகர் இல்லா அமைப்பாக சேலத்தில் குலுங்க இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் ரெண்டாவது இடத்துல மிக சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை
நிச்சயம் பிரச்சாரம் இருக்கு, தொடங்கும்.
நூறு நூறு சதவீதம். இந்த வியாழக்கிழமை நீங்கள் கொடுக்கலைன்னா அடுத்த வியாழக்கிழமை அங்கே நடக்குது. பன்னெண்டாம் தேதி கண்டிப்பாக பன்னிரெண்டு பன்னிரெண்டு அன்னைக்கு ஏதாவது காரணம் சொல்லிவிடாங்க, ரஜினிகாந்த் பிறந்த நாள், அதனால் நாங்கள் கூட்டத்தை நடத்த அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னீங்க, எல்லா கட்சிக்கும் எல்லா நேரத்திலும் ஒவ்வொரு நாள் நல்ல நாளாக அமையும். அதையும் சொல்கிறேன்.
இப்போ இந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் திமுகவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க
திமுக ஏற்கனவே பாலடைந்து போய் கிடக்கு, அதை போய் பாதிப்பு பாதிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
சார்? அவங்க இரட்டையில கூட வெற்றி பெறுவோம்னு வாக்குறுதியில இருக்காங்க, அவங்க தைரியத்துல இருக்காங்க.
யார் என்ன தைரியத்தில் ஆயிரம் ரூபா மகளிருக்கு கொடுத்துட்டா ஜெயிச்சிருவீங்களா நீங்கள்?
ம்.
பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஜெயிச்ச நிதிஷ்குமார் மாதிரி நீங்கள் பத்தாயிரம் கொடுத்து தான் இப்போ ஜெயிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? தெரியுமா உங்களுக்கு அந்த திட்டம்லாம்?
ம்.
இப்போ பாருங்கள், தொழில் முனைவோர் திட்டம், மகளிருக்கு சிறப்பு அனுமதி, பத்தாயிரம் ரூபாய் உங்கள் வங்கி கணக்கில் முன்னாடியே வந்து சேர்ந்துரும், ஓட்டு போட்டுருங்க.
ம்.
இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, கசானா காலி, ஆனால் பத்தாயிரம் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்காங்க.
ம்.
என்னமோ ஆத்தா விட்டு சொப்பையும் அப்பா வீட்டு சொத்தையும் எடுத்து கொடுக்கறது மாதிரி.
ம். ம்.
ஆக இந்த தமிழ்நாட்டு மக்கள் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பத்தாயிரம் ரூபாய் நீ கொடு, நீ கொள்ளையடிச்ச பணத்திலிருந்து கொடுக்க போகிற கொடு அப்படி தான் கேட்க போகிறேன்.
ம்.
நாலு அமைச்சர் வீட்டில் ரைடு நடத்தினா பத்தாயிரம் ரூபா கொடுக்குறது எளிமைங்க.
ம்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் மனோஜ் தங்கராசுன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார்ல, முன்னாள் தகவல் தொடர்பு துறையில் இருந்துட்டு இப்போ என்னவா இருக்கிறாரு?
ம். ம். இப்பயும் அந்த பால்வளத்துறை அதெல்லாம் பார்க்குறாரு. ம்.
அவ்வளோதானா, டம்மி ஆக்கிட்டாங்களா?
ம்.
அவர் தங்கச்சி பேரில் நூறு கோடி ரூபாய்க்கு அரசு நிலத்தை கையகப்படுத்தி ஆட்டையை போட்டாங்க.
ம். ம்.
எப்பட்றா போட்டீங்கன்னு வருவாய்த்துறை அதிகாரிகளை உயர்நீதிமன்றம் இப்போ கேள்வி கேட்டுருச்சு. ஒவ்வொரு அமைச்சராக வர்றான், ஒருத்தன் பள்ளிக்கரணை ஆட்டையை போடுறதுக்கு ரெண்டாயிரம் கோடி இரநூறு கோடி அதில் பங்கு போட்டது நூறு கோடி பங்கு போட்டதுன்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தெர்மல் ஒன்று, தெர்மல் ரெண்டு, தெர்மல் மூணில் நிலக்கரி வேற ஊழல் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு தகவல் வருது. அங்கே சாம்பல் கொள்ளையும் மிக அதிகமாக நடைபெற்று கொண்டிருப்பதாக செய்தி. இன்னொரு பக்கம் ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தஞ்சு லட்சமாக முப்பத்தஞ்சு லட்சமாக ஐம்பது லட்சம் வரை வாங்கியிருக்கலாமேன்னு அறிவு திருவிழா நடத்துகிற கோமாளிகள். இப்போ அவர் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஒரு கொள்ளை. இப்போ மனோ தங்கராசுன்னு இப்போ ஒருத்தர் புதுசாக கிளம்பியிருக்கிறார். இவர் தகுதிக்கெல்லாம் எவ்வளோ கோடி?
ம்.
நூறு கோடி.
ம்.
ஏண்டா எங்கள் வீட்டிலலாம் செத்தா ஒரு கோடி போடுவாங்க கொண்டாந்து, இல்லைன்னா பிறந்தா ஒரு கோடி துணியை கொண்டாந்து போட்டுட்டு போவான்.
ம்.
நாங்கள் அதைத்தான் பார்த்துருக்கோம். ஆனால் இவர்கள் கோடிகளில் கொள்ளையடிக்கிறார்கள். இப்போ மனோ தங்கராசு மாட்டிட்டார்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.